வள்ளி விஜயும் பிருந்தா வந்துட்டு சமைக்க சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்துட்டு அதை போட்டியாக எடுத்துக்கிட்டு வந்துட்டு யார் சமைக்கிறது நல்லாயிருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு சமைக்கிறாங்க. அப்போ வந்துட்டு வெளியே நமக்கு வீராவும் மாறனும் வந்துட்டு வெளியே நின்றுட்டுருக்காங்க. ரெண்டு பேரும் பிருந்தாவுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற மாதிரி வந்துட்டு விஜய்க்கு கொடுக்குறாங்க. அதாவது பிரியாணியில் எல்லோரும் இஞ்சி போட பார்த்துருப்பேன், பூண்டு போட்டு பார்த்துருப்பேன், ஏன் மல்லித்தழை கூட போட்டு பார்த்துருப்பேன். ஆனால் நம்ம புதுசாக ஒன்று போட்டு பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா என்னென்னு சொல்லிட்டு வந்துட்டு கேட்குறாங்க. நம்ம மாம்பழம் வந்து கட் பண்ணி போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு ஏன் நீங்கள் மட்டும் தான் போடுவீங்களா, நானும் தான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு விஜய் வந்துட்டு எல்லாமே அதே மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே கூட கொஞ்சம் கரம் மசாலா 2 ஸ்பூன் போடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ போடுறேன் போடுறேன் மேம் அப்படின்னு. ஏன் அவளுக்குமே கொட்டிடலாம் அப்படின்னு சொல்லி பிருந்தா வந்து கொட்ட போகிறாங்க. ஏய் நான் ஒன்றும் சொல்லலை ஒன்றும் சொல்லலை, அவளை அவளை அங்கே அங்கே என்ன யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிருந்தா கேட்குறாங்க. விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறன் சொல்கிறாங்க. ஆ ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லி பிருந்தா வந்துட்டு இங்கே அவங்க பாட்டு சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மாறன் சொல்ல இன்ஸ்ட்ரக்ஷனை வந்துட்டு ஃபாலோ பண்ணி விஜய் வந்துட்டு குக் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்துட்டு சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா வந்துட்டு எம்எல்ஏ வந்ததும் அவங்களுக்கு வந்துட்டு சர்வ் பண்ணுறாங்க. சர்வ் பண்ணும்போது வந்துட்டு ஃபஸ்ட்டு விஜயோட சாப்பாடு எடுத்து கொடுக்குறாங்க. அதை வந்துட்டு சாப்பிட்டு பார்க்குறாங்க. சாப்பிட்டு பார்த்ததுமே ரெண்டு பேரும் வந்துட்டு வாமிட் பண்ண போகிறாங்க, எம்எல்ஏவும் அவங்க ஒய்ஃபும். இதை பார்த்துட்டு ஏன் வந்துட்டு இவங்க வாமிட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ராமச்சந்திரன் எல்லோரும் ஷாக்காக பார்த்துட்டு இருக்காங்க. வள்ளி வந்துட்டு வந்துட்டு சாப்பாடு டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. ஏய் என்னது இது, என்ன செய்ய சொன்னு என்ன செஞ்சு வச்சுருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவா அன்னாச்சி பழ ஜூஸு, கடுக்காய். என்ன கடுக்காயா, கடுக்காய் போட்டு யாராச்சும் பிரியாணி செய்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வள்ளி கேட்குறாங்க. அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு விஜய் வந்துட்டு யோசிச்சிட்டே இருக்காங்க. விஜய் அப்படியே வந்துட்டு முறைச்சிட்டு வந்துட்டு பிருந்தாவை வந்துட்டு பார்க்குறாங்க. பிருந்தா அப்படியே நக்கலாக சிரிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.